பிரியா பிரியா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன் ரோட்ல நான்.
என்ன மாதிரி இல்லாட்டாலும் நீங்க எந்த பொண்ணா இருந்தாலும் பார்க்க தான் செய்வீங்க. போங்க. உங்களையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எரும மாட்டையாவது நான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம்.
ஏய், சொந்தத்துலலாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, உனக்கு தெரியாதா என்ன?
அவன் பொண்டாட்டிய தினமும் வெளியே கூட்டு போறான். அப்படி என்னைக்காவது நீ பண்ணியிருக்கியா?
ஏய், உனக்கு தெரியாதா என்ன? நான் கூப்பிட்டேன்டி, அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
என்னது?
எந்த பிள்ளை ஏமா சோகமா உட்காந்துருக்கு? உடம்பு கிடம்பு சரியில்லையா உனக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எங்க அம்மா ஞாபகமா இருக்குது.
போன்ல பேசுறது தானே,
போன்ல பேசல, நேர்ல பார்க்கணும் போல இருக்குது.
போயிட்டு வர்றதானம்மா? ஒரு வாரமா பத்து நாளா ஒரு மாசமா இருந்துட்டு வா.
நான் அங்கிட்டு போனா நீங்க இங்கெல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க, அதான் யோசிக்கிறேன்.
சரி, அதுக்கு ஒரு ஐடியா சொல்லுதான் கேளு. நீ போறதுக்கு முன்னாடி என் மேல ஒரு வரதட்சணை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிரு. அது ஒரு மாசமா பத்து நாளா கழிச்சு நீ வரும்போது கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிரு. அதுக்கப்புறம் உனக்கு ஒரு சந்தேகமும் இருக்காது, என் மேலையும் எந்த பிரச்சனையும் உனக்கு வராது.
இது சூப்பர் பிளானா இருக்குது மாமா.
ஆ
ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா இல்ல வக்கீல பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா?
பிரியா,
எதுக்கு அடிக்கிறீங்க?
சும்மா தான் தட்டுனேன்.
என்ன வேணுமா? வேணுமா வேணுமா? ஐயா
ஏன் பதிலுக்கு பதில் அடிக்கிறியா?
தூசி இருந்துங்க ட்ரெஸ்ல, அதை தட்டி விட்டேங்க, வேற ஒண்ணும் இல்லை.
அடி பாவி.
ம் ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தேன், அழகா இருக்கனா?
நல்லா தான் இருக்கு. ஆனா பக்கத்துல அக்காலாம் பே- பேசும்போது கொஞ்சம் அளவோட வச்சுக்கோ.
ஏன் நான் சிரிச்சு அழகா இல்லையா?
இல்ல, நல்லா தான் இருக்கு. நீ பார்க்கறதுக்கு வந்து சிமெண்ட் ரோடு கிராக் விழுந்த மாதிரி ஆயமோ, அங்கங்க திட்டு திட்டா இருக்கிறத சிமெண்ட் ரோடு கிராக் விழுந்த மாதிரி இருக்கும்ல, அதுக்குனால தான் சொன்னேன் நான்.
Name of girl, name of girl, name of girl that we know. Harini.
Aishwarya,
Name of girl, name of girl, name of girl that we know. Kanishka.
Sushmita,
Susmi, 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 Susmita. Name of girl, name of girl, name of girl that we know.
Priya.
Ah, super. ஆ ஆ போதும் போதும், இந்தாங்க.
என்னடி கழுத்துல மாலைலாம் போடுற, காலெல்லாம் விழுந்து அடிக்கிருக்க,
அதாவது எங்க அம்மா இன்னைக்கு ஃபோன் பண்ணாங்க, இன்னைக்கு மாட்டு பொங்கலாம், அதனால மாட்டுக்கு ஒரு மாலையை வாங்கி போட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க.
என்னன்னு? ஆ ஆ
நான் ஏன் ஊரெல்லாம் போய் மாடை தேடணும், நான் தான் வீட்டிலேயே வச்சிருக்கேனே.
ம் ஏண்டி சொல்ல மாட்டேன்? இந்த கழுத்துல தாலியை கட்டி பதிமூணு வருஷம் ஆகுதுல்ல, உனக்கு மாடு மாடி உழைக்கிறேன்ல, அதனால நீ இப்படி தான் பேசுவ. போடி, நீயும் உன் மாட்டு பொங்கலும். அனைவருக்கும் இனிய.
மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அடி.